இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்
திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோட்டிற்கு புதிதாக பொறுப்பேற்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் கே. சங்கர் அவர்கள் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியத்தின் மக்களுக்காக மக்கள் இயக்கம் ஆலோசனை கூட்டம் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. உள்நாடு வெளிநாடு பயணங்களை திட்டமிடும் பிரதமர் மணிப்பூரை கவனமாக தவிர்க்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சித்துள்ள காங்கிரஸ் கட்சி. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு நகராட்சி 26வது வார்டு கவுன்சிலர் அவர்கள் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்த போது ஓணம் பண்டிகை தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் வாழ்த்து. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ரிக் என்ஜினியர் சர்வீஸ் அசோசியேஷன் உரிமையாளர்கள் திருச்செங்கோடு சங்ககிரி சாலை சம்பந்தமாக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கிய போது கொல்கத்தாவில் போராட்டம் நடத்தும் மருத்துவர்களை சந்தித்த முதல்வர் மம்தா பானர்ஜி பணிக்கு திரும்புமாறு அவர்களை வலியுறுத்தினார். போராட்டம் நடத்திய மருத்துவர்களை சமாதானப்படுத்த தான் மேற்கொண்ட கடைசி முயற்சி இது என்றும் அவர் கூறினார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு நகராட்சி 17வது வார்டு கவுன்சிலர் அவர்கள் அவரது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்த போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கவனம் பெறும் திருமாவளவன் எக்ஸ் தள வீடியோவும் நீக்கமும். இரண்டு தீமைகளில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். அமெரிக்க தேர்தல் குறித்து போப் கருத்து.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.